வணக்கம் உறவுகளே. ஒரு அருமையான ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் ரெண்டு ஏக்கர். இந்த இடம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா, திருச்சி டு மதுரை நேஷனல் ஹைவேல இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டருங்க. புத்தாநத்தம் போற ரோட்ல செல்லக்காம்பட்டியில அருமையான லேண்டுங்க. விவசாய பூமிங்க. சூப்பரான செம்மண் தரங்க. ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸுங்க. ரோடு ஃபேஸ்லயேங்க. மொத்தம் ஃப்ரண்டேஜ் ஐநூறு அடிங்க. நம்ம இடத்த சுத்தி ஃபுல்லாவே தேக்குங்க, தென்னை வச்சு பராமரிச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்ட் டைமா பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் வாடி போயிருக்குங்க. நீங்க வாங்கி போட்டு பராமரிச்சீங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. சுத்தில தேக்கு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து எண்பது தேக்கு இருக்குங்க. நல்ல செழிப்பா இருக்குங்க. இன்னைக்கு தேக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு போகுங்க. எல்லாமே நல்லா டெம்பரான மரமாயிருச்சுங்க. நல்லா வேல்யூவேஷனான மரமா இருக்குங்க. போர் வசதியோட இருக்கும். தண்ணி எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு. தித்திப்பா இருக்குங்க குடிக்கிறதுக்கு. நல்ல லேண்டா இருக்கு. செம்மண் பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸோட இருக்குங்க. பராமரிப்பு இல்லாம இருக்குங்க இடம். மற்றபடி சூப்பரான மண்ணுங்க. சூப்பரான லேண்டு. நல்ல தண்ணி வசதி இருக்கு. தொட்டி இருக்குங்க குளிக்கிறதுக்கு. வெக்கேஷன் டயத்துல நம்ம வந்து குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போறதுக்கு நல்ல ஒரு இடங்க. பைபாஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கரோட விலை எவ்வளவு சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்றாங்க. கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா பிடிக்குங்க. ரோடு ஃபேஸ்லயே இடம் இருக்குதுங்க. நல்ல லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.